ஹலோ மக்களே, இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்துடுங்க. எனக்கு லைவில் ஒரு தங்கச்சி வந்து சொல்லிகிட்டே இருந்தா, திமிரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியிலேருந்து, அண்ணா சாப்பாடு வீடியோ போடுங்க, நீங்கள் சாப்பிட்ற வீடியோ போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டி தான் அந்த வீடியோ. ஓகேவா மக்களே? நான் வீட்டில் சமைச்சிருக்கிறதெல்லாம் வச்சு சாப்பிட போகிறேன், வேறு ஒன்றும் இல்லை, அந்த தங்கச்சிக்காக வேண்டி தான். ஓகே மக்களே, சோறு, அப்புறம் பார்த்திங்கன்னா பொரிச்ச மீன், அப்புறமா கோவைக்காய் பொரிச்சது, ரசகதலி வாழைப்பழம், பப்பாளி பழம் இவ்வளோ இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க போகிறேன். இல்லை மக்களே, இங்கே பார்த்தீங்களா சால மீன் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா சால மீன் குழம்பு, அப்புறமா என்ன பாருங்க தக்காளி பழம் போட்டு வச்சது பார்த்துடுங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துடுங்க. செம்ம வெட்டல மக்களே, செம்ம சாப்பாடு, செம்ம டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, இந்த தக்காளி பழத்தில் நான் இப்படி தான் சாப்பிடுவேன். செம்ம டேஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களா கோவைக்காய் அப்படியே கொஞ்சம் சாப்பாட்டில் எடுத்து பார்த்தீங்களா அப்படியே டிக் வச்சு செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலு. இல்லை மக்களே, சூப்பராக இருக்க மக்களே. சால மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக வைப்பாங்க எங்கள் வீட்டில். சரிங்களா? பொரிச்ச மீன். அதுக்கு இடையில ஒரு பப்பாளி பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. செம்ம இனிப்பு பப்பாளி பழம். தரமான சாப்பாடு. இந்த பார்த்தீங்களா தக்காளி பழம் ஏன்னா நல்லா பிடிக்கும். சால மீன் நான் இப்படி தான் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு திரும்ப இப்படி தான் சாப்பிடுவோம் மக்களே. சாப்பாடு வீடியோ போட்டு முடிச்சுட்டு இப்படி வந்துருந்து சாப்பிடுவேன். நான் சாப்பிடறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாப்பாடு எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் படப்படன்னு எடுத்துருவாங்க. இலையில நிறைய வச்சுருப்பேன்ல, நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரதுக்கு முன்னாடி எல்லோரும் படப்படன்னு இருந்து எல்லாமே எடுத்து சாப்பிட்ருவாங்க பார்த்துடுங்க. வேறு இலை தான் இருக்கும் வந்து நான் சாப்பிடும்போது. இன்னைக்கு அந்த தங்கச்சிக்காக வேண்டி தான் இந்த வீடியோ போடேன், இல்லைன்னா போட மாட்டேன். அங்கே ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, திமிரு பொண்ணு அப்படிங்கிற ஒரு ஐடி. ஓகே மக்களே, செம்ம சாப்பாடு, நல்லா ரசித்து ருசி தான் சாப்பிடணும் மக்களே. சாப்பாடு எல்லாமே கதவு காற்று செம்ம.
பார்த்தீங்களா, பொரிச்ச மீன். சால மீன் உண்மையிலே அடிச்சுக்க ஒரு மீனும் இல்லை. எனக்கு நல்லா பிடிக்கும். நிறைய மீன்கள் இருக்குது, சால மீன் தான். அப்படி இதில் ரெண்டு பீஸு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. இல்லை மக்களே? இங்க பாருங்க, பன்னு மாதிரி இருக்கு மீன், அல்வா பீஸ் போல். இந்த அரப்பு இருக்கு பாருங்க, இந்த அரப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இப்படிலாம் சாப்பிட்ருக்கலாம் மக்களே? வீட்டில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. இந்த மாதிரி இப்படி சாப்பிடணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க, வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். செம்ம செம்ம சாப்பாடு நாய். சால மீன் குழம்பு செம்மையாக இருக்கும் பார்த்துங்க சாப்பாட்டுக்கு. பொரிச்ச மீன், துண்டு மீனெல்லாம் அருமையாக இருக்கும். எனக்கு சால மீன் தான் ரொம்ப பிடிக்கும். சொல்லுவோம். அப்படி இந்த அரப்பெல்லாம் எடுத்து டிக் அடித்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சாப்பிடக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. தரமான சாப்பாடு. இங்கே பாருங்க. அடுத்து பப்பாளி லாஸ்ட்டு. நான் இடையில சாப்பிட்ருவேன், சாப்பிட சாப்பிட சாப்பிட்ருவேன்.
ரொம்ப இனிப்பு பப்பாளி பழம் கேட்டிங்களா? நல்ல நாட்டு பழம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரசகதலி பழம். இது நம்ம ஊரில் நல்லா ஃபேமஸ் இந்த பழம். பார்த்தீங்களா? வேறு லெவலு, வேறு ஃபுல்லு. நான் சாதா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக சாப்பிட மாட்டேன். இந்த வீடியோ எடுக்கிறதுனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டேன். இல்லைன்னா இதோட ரசித்து ருசித்து தான் சாப்பிடுவேன், நல்லா தான் சாப்பிடுவேன் மக்களே. ஓகேவா? இதுங்களா அதெல்லாம் சாப்பிட்டாச்சு, வலிச்சு போட்டு எல்லாம் அடிச்சாச்சு. செம்ம சாப்பாடு. அப்புறமா கமெண்டில் யாரும் திட்டிடாதுங்க. ஏன்னா ஒரு தங்கச்சி கேட்டாங்க, அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. இல்லைன்னா நான் போட மாட்டேன். அவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகே மக்களே, அவங்களுக்காக வேண்டி தான் போடுறேன். சாப்பாடு வீடியோ வேணா போடுங்க போடுங்க அப்படின்னு சொன்னனால தான் இந்த சாப்பாடு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.